அருணை கிழிச்சு தொங்க விட்டாரு அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. ஏன்னா நம்ம பல இடத்துல பார்த்துருக்கோம், அருண் உட்காருங்க அருண் அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், அருண் முறைக்கிறீங்க அருண் எனக்கே தெரியுது, ஒரு ஷார்ட் எப்படி அருண் ஓகே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருணை பல இடங்கள்ல வந்து சேதுபதி அவர்கள் செஞ்சா நம்ம பார்த்துருக்கோம். சேதுபதி அண்ணாவே அவன் எதிர்த்து பேசினாப்ல, முறைச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப இல்லை நொல்லன்னு சொல்லிவிட்டு பின்னாடி போயிட்டு ஜாக்லின்ட்ட சொன்னாப்ல, ஆமா நான் முறைச்சேன், யாராக இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், நான் வந்து என் ஃபேஸில் காமிச்சிருவேன், பயம் இல்லை நான் பார்த்துக்கிறேன், எதா இருந்தாலும் நான் சாட்டர்டே வந்து பார்த்துக்கிறேன், எனக்கு பயம் கிடையாது, அப்படி என்னை வெளியில் அனுப்புறீங்களா அனுப்புங்க நான் போய்க்கிறேன், இதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரகடா இவர் தான் என்னமோ ஹோஸ்ட் மாதிரி பண்ண விஷயங்களா இருக்கட்டும். இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மார்க்கிங்ன்ற ஒரு பேரில் வந்து தலைமை பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சேது அண்ணா வந்து ரைட்டாக குறும்படம் இல்லாட்டியும் அவர் பார்த்துட்டு வந்து எடுத்து வச்சிருப்பார். அதனால வந்து கண்டிப்பா இவனுக்கு ரெட் கார்டு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா இன்டெலிஜென்ட்டா போயிட்டு அருண் அருண் பேஜில் சொன்னா பரவாயில்ல, அர்ச்சனாவோட பேஜில் போயிட்டு அவங்க போடுற வீடியோ கீழே எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன தெரியுமா சொல்றாங்க, அதாவது drama queen drama king Arjun அப்படி அருண் அப்படின்ற மாதிரி போன சீசன்ல அவங்க டைட்டில் வின் பண்ணதை வந்து நீங்க வந்து பொய் பேசி தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. ஒரே ஒரு ஷோக்குள்ள தான் போனாப்ல அருண், ஒரு வாரம் தான் சோழியை முடிச்சு விட்டாப்ல. போன சீசன் வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ சப்போர்ட் இருந்துச்சு, தனியாளாக வயல்காலில் வந்து கதற விட்டு வேற லெவலில் பண்ணாங்க. அது எல்லாமே பொய் அப்படின்ற மாதிரி இந்த டப்பா அருண் பார்த்தீங்கன்னா கெடுத்து விட்டியடா, சோழியை முடிச்சு விட்டியடா அப்படின்ற மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சேதுவனை கேட்டு அருணை முடிச்சு விடணும் அப்படின்றதான். ஏன்னா போன சீசன் வந்து உமன் கார்டை காமிச்சு பிரதீப்பை வெளியில விரட்டினாங்க. வீட்டில் இருக்க விருப்பப்படவில்லை, அதனால நீங்க வெளியில போன்னு சொல்லிட்டு நாயகன் சொன்னாரு. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே தெரியும் இவன் மார்க் பண்றான், இவன் கேவலமான வேலை, இவனை அடக்க தான் யாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமாரன் கேட்கிறாரு. நிறைய பேர் அவனுக்கு சொம்பும் அடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஹோஸ்ட்டுக்கு என்ன மரியாதை, ஹோஸ்டே இவர் இந்த மாதிரி பேசியிருக்கார்ல, அதனால கண்டிப்பா இதை விஜய் டிவியோ விஜய் சேதுபதி எடுத்து அருணுக்கு வந்து தக்க சன்மானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா ரசிகர்களும் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.